வணக்கம், குருவே சரணம். இந்த பதிவு யார் காதலெல்லாம் உழுதோ அவங்க கண்டிப்பா இது கடைசி வரைக்கும் கேளுங்க. ஞானம் அடையிறது எப்படி, அதுக்கான சில சித்தர்கள் வந்து அந்த மூலிகைலாம் அரைச்சி கொடுப்பாங்கல்ல, அது எதுக்குன்னா இந்த உடலை சுத்தம் பண்ணிட்டாதான் இந்த உடல் எனும் ஆலயத்துக்குள்ள நம்ம கடவுளை காண முடியும். அதுக்கான ஒரு வழி. நாளா எப்படி ஞானம் அடைஞ்சேன்னா, காக்கா உட்காந்து பணம் பழம் விழுந்த கதையை அந்த கொரோனா வந்து ஞானம் அடைய வச்சிடுச்சு. அப்ப எனக்கு தெரியாம இந்த பிரபஞ்சமே குருவாக மாறி இந்த மூலிகைகள் எனக்கு சொன்னதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். சில ஞானிகள் மகான்களுடைய வார்த்தைகள் நம்ம காதுல விழும் பொழுது நம்ம மனம் அது செய்யலான்னு, அதுதான் பிரபஞ்சம் நம்மளுக்கு கொடுக்குற ஒரு யுத்தி. எப்படின்னா, வேப்பிலை, மஞ்சள், மிளகு, சீரகம், பப்பாளி இலை, அப்புறமா இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி, இப்போ ஒரே ஒரு பூண்டு வச்சுக்கோங்க, அரைச்சி வெறும் வயிற்றுல ஒரு உருண்டை நெல்லிக்காய் சைஸு தினமும் 48 நாள் சாப்பிட்ணுன்னுட்டு நான் கேட்டேங்க. அது எதுக்குன்னா உயிர் பயம், உயிருக்கு பயந்துக்கிட்டு கொரோனா டைமில் அதை சாப்பிட்டாதான் கொரோனா வராத தப்பிக்கலான்ற மாதிரி பார்த்தேன். அதை சாப்பிட்டு முடித்த பிறகு ஞானம் அடைஞ்சிட்டேன். இதுதான் உண்மை. மற்றபடி எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. ஞானத்துக்காக நீங்கள் தேடி அலையிற சில பேர் இதை ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கு தெரிஞ்சது அனைவருக்கும் போகணும், அதுக்காக தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.